நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வேலை வழிகாட்டி நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவான தொகையில் வெறும் ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து நடக்குது. இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் டெய்லி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெய்லி பிடிஎஃப் மெட்டீரியல், அதே மாதிரி டெய்லி வந்து டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி லோயஸ்ட் ப்ரைஸில் யாருமே வந்து உங்களுக்கு இதை வந்து கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சார், நான் நிறைய யூடியூப் சேனலில் வருது, அதை நான் படித்து பாஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுடைய விருப்பம். ஆனால் முக்கியமான ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லா யூடியூப் சேனலும் வந்து சொல்லித் தர மாட்டாங்க. அதனால் நீங்கள் நம்ம சேனல் வந்து கூடிய விரைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க ஹாய் ஜாயின் டிஎன்பி எம்ஹெச்சி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ போஸ்டிங் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பேசிக் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா junior sorry examiner, senior bailiff, junior bailiff, xerox operator பணியிடத்துக்கு வந்து ஆறு பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து நீங்கள் எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது வரையாவும், நீங்கள் பிசி எம்பிசி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரையாவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் உயர்கல்வி தகுதி பன்னிரெண்டு பன்னிரெண்டுக்கு மேலே படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு வயது வரை எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். அதனால வெறும் பேசிக்கில் மட்டும் சில சேனலில் வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சுன்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. அதை நம்பிட்டு நீங்கள் இருந்துடாதீங்க. ஐம்பத்தெட்டு வயது வரை உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வாட்ச்மேனு, சமையலர், இந்த மாதிரி தூய்மை பணியாளர் போன்ற பணியிடங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுக்கு உங்களுக்கு எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படிங்கிற மாதிரி இது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ஏழு அஞ்சு தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட். இது வந்து அரியலூர் மாவட்டத்துக்கு. உங்க உள்ள நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம். சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து பத்து பணியிடங்கள் வந்து இருக்குது. காப்பி அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நூற்றி பதினஞ்சு மாவட்டம் நூற்றி பதினஞ்சு போஸ்டிங் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா cleaners worker, gardener, watchman, sweeper போன்ற பணியிடங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்கள் இருக்குது. அதே examiner, junior bailiff, process writer, xerox operator போன்ற பணிகளுக்கு வந்து பதினான்கு வேக்கண்ட் வந்து இருக்குது. அதனால சென்னை சென்னை உள்ளவங்க இதை வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் வந்து நிறைய போஸ்டிங் இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஒரு டவுட்னாலும் நீங்கள் அந்த கிளாஸ்லேயே நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு வந்து தெளிவான விளக்கங்களை வந்து கிளாஸில் வந்து கொடுத்துருவோம். நீங்கள் இண்டிவிஜுவலாக வெளியே எங்கே போனாலும் உங்களுக்கு அந்த டவுட்டை வந்து யாரும் வந்து கிளியர் பண்ணவே வரவே மாட்டாங்க. அதை யோசிச்சு பார்த்துக்குங்க.
அடுத்து கடலூர் மாவட்டம் ஜூனியர் பேலிஃப் வந்து ஏழு போஸ்டிங்கும், வாட்ச்மேன், தூய்மை பணியாளர், சமையலர் பணியிடங்கள் வந்து ஐம்பத்தி நான்கு பணியிடங்களும் உள்ளது. அடுத்து தருமபுரி. தருமபுரி மாவட்டத்தில் டிரைவர் வந்து ரெண்டு posting, senior bailiff, junior bailiff, xerox operator வந்து பன்னிரெண்டு போஸ்டிங் இருக்குது. தூய்மை பணியாளர் மற்றும் சமையலர், வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் வந்து ஏழு பதினேழு போஸ்டிங்கும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து ஒன்பது போஸ்டிங்கும் இருக்குது. நீங்கள் உள்ள நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற பார்த்துட்டு கவனமாக அப்ளை பண்ணுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் டிரைவர் வந்து ஒரு போஸ்டிங்கு, எக்ஸாமினர் சீனியர் பேலிஃப் வந்து மொத்தம் மூணு போஸ்டிங் இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து முப்பத்தி மூணு போஸ்டிங் இருக்குது. தூய்மை பணியாளர் மற்றும் வாட்ச்மேன் மற்றும் இது மசால்சி ப பணியிடங்கள் வந்து மொத்தம் பதினெட்டு போஸ்டிங் வந்து இதில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து இருக்குது. ஈரோடு மாவட்டம். ஈரோடு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா examiner, senior bailiff, junior bailiff, xerox operator வந்து பதினான்கு போஸ்டிங் வந்து இருக்குது. தூய்மை பணியாளர், வாட்ச்மேன் மற்றும் சமையலர் பணியிடம் வந்து நாற்பது போஸ்டிங் வந்து ஈரோடு மாவட்டத்தில் வந்து இருக்குது. டிரைவர் வந்து ஒரு போஸ்டிங்கும், காப்பி அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து மொத்தம் இருபத்தி நான்கு பணியிடங்களும் வந்து இருக்குது. கன்னியாகுமரி சாரி காஞ்சிபுரம் இன்க்ளூடிங் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பதினே ஐம்பத்தி ஒரு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர், சமையலர், வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் முப்பத்தி மூணு போஸ்டிங்கும், examiner, reader, process server, xerox operator வந்து முப்பத்தஞ்சு பணியிடங்களும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. டிரைவர் வந்து ரெண்டு போஸ்டிங் வந்து இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா examiner, senior bailiff, process server வந்து எட்டு போஸ்டிங்கும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஏழு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர், மசால்சி போன்ற பணியிடங்கள் வந்து ஐம்பது போஸ்டிங் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. உங்கள் மாவட்டத்தில் போஸ்டிங் சரியாக உங்கள் கம்யூனிட்டிக்கு இல்லை அப்படின்னா, பக்கத்து மாவட்டத்தில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பக்கத்து மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. கரூர் மாவட்டத்தில் ஓஏ வந்து ஒரு போஸ்டிங் இருக்குது. தூய்மை பணியாளர் மற்ற பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு போஸ்டிங் வந்து இருக்குது. அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஜூனியர் பேலிஃப் வந்து பதினோரு போஸ்டிங் இருக்குது. தூய்மை பணியாளர் மற்றும் எனது நைட் வாட்ச்மேன், மசால்சி என்ற சமையலர் பணியிடங்கள் வந்து நாற்பத்தி ஏழு போஸ்டிங் வந்து இருக்கு. டிரைவர் வந்து ஒரு போஸ்டிங் வந்து இருக்குது. மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்தில் வந்து examiner, senior bailiff, junior bailiff வந்து ஒன்பது ப- பணியிடங்களும், தூய்மை பணியாளர், சமையலர் பணி பணியிடங்கள் இருபத்தி மூணு பணியிடங்களும், டிரைவர் வந்து ஒரு பணியிடமும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து நாற்பது பணியிடங்களும் மதுரை மாவட்டத்தில் வந்து இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பணியிடங்கள் வந்து இல்லை. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஜெராக்ஸ் ஆபரேட்டர், ஜூனியர் பேலிஃப் வந்து இருபத்தி நான்கு பணியிடங்களும், தூய்மை பணியாளர் போன்ற பணியிடங்கள் வந்து நாற்பத்தி மூணு பணியிடங்களும், டிரைவர் வந்து ரெண்டு பணியிடங்களும், காப்பி அட்டண்டர், ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து ஐம்பத்தி மூணு பணியிடங்களும் உள்ளது.
நாமக்கல் மாவட்டத்தில் junior bailiff, junior bailiff xerox operator வந்து ஒன்பது பணியிடங்களும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் மூன்று பணியிடங்களும், தூய்மை பணி மற்றும் வாட்ச்மேன் மற்றும் சமையலர் பணியிடங்கள் இருபத்தி ஒன்பது பணியிடங்கள் இருக்குது. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் உங்கள் கம்யூனிட்டியில் பாருங்கள். உங்கள் கம்யூனிட்டியில் இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா பக்கத்து மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்கள். பெரம்பலூர் மாவட்டம் சீனியர் ஜூனியர் பேலிப் மற்றும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் மொத்தம் ஏழு போஸ்டிங் வந்து இருக்குது. அதுக்கடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு போஸ்டிங் ஓஏக்கும், எக்ஸாமினர் ரீடர் போன்ற பணியிடங்கள், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போன்ற பணியிடங்கள் வந்து இருபத்தி ஏழு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர், நைட் வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் வந்து நாற்பத்தோரு போஸ்டிங் வந்து இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சீனியர் பேலிப், ஜூனியர் பேலிப் மொத்தம் ஆறு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர், சமையலர் பணியிடங்கள் வந்து பதினெட்டு போஸ்டிங்கும், காப்பி அட்டண்டர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பதினஞ்சு போஸ்டிங்கும் இதில் வந்து இருக்குது. சேலம் மாவட்டம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதினோரு போஸ்டிங்கும், examiner reader senior bailiff junior bailiff இருபத்தி ஏழு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் வந்து எண்பத்தி ரெண்டு போஸ்டிங்கும் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் சீனியர் ஜூனியர் பேலிப் வந்து பதிமூணு போஸ்டிங்கும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் இருபத்தி ஆறு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் மற்றும் நைட் வாட்ச்மேன் மசால்சி இந்த போஸ்டிங்லாம் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு போஸ்டிங்கும் வந்து இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் டிரைவர் ஒன்று, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஒன்று, தூய்மை பணியாளர், லைட் வாட்ச்மேன், மசால்சி மொத்தம் அறுபத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இருக்குது. தேனி மாவட்டத்தில் காப்பி அட்டண்டர் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வந்து இருபத்தோரு போஸ்டிங்கும், ஜெராக்ஸ் ஆபரேட்டர் ஒரு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் மற்றும் மசால்சி போன்ற பணியிடங்கள் வந்து பத்து போஸ்டிங் வந்து இருக்குது. நம்மளுடைய இல இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ரீடர் சீனியர் ஜூனியர் பேலிப் வந்து இருபத்தி ரெண்டு போஸ்டிங்கும், நைட் வாட்ச்மேன் மற்றும் மசால்சி போன்ற பணியிடங்கள் வந்து பதினோரு போஸ்டிங்கும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஓஏ வந்து இருபத்தி மூணு, ஜூனியர் பேலிப் ப்ராசஸ் சர்வர் வந்து பதினான்கு, நைட் வாட்ச்மேன், தூய்மை பணியாளர், சமையலர் வந்து இருபத்தி நான்கு பணியிடங்களும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் டிரைவர் ஒன்று, சீனியர் ஜூனியர் பேலிப் பதினாறு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் மற்றும் நைட் வாட்ச்மேன் மசால்சி மற்றும் அறுபத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இருக்குது திருச்சிராப்பள்ளியில். திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் சீனியர் பேலிப் திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் எக்ஸாமினர் சீனியர் ஜூனியர் பேலிப் வந்து இருபத்தெட்டு போஸ்டிங்களும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் நாற்பது போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் மற்றும் நைட் வாட்ச்மேன் மற்றும் சமையலர் பணியிடங்கள் வந்து பதினாறு போஸ்டிங் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒன்றும், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஐம்பத்தி மூணு, தூய்மை பணியாளர் இதர பணியிடங்கள் வந்து மொத்தம் அறுபத்தி நான்கு பணியிடங்கள் வந்து இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் தூய்மை பணியாளர் வந்து எழுபத்தி ஆறு மற்றும் மசால்சி நைட் வாட்ச்மேன் பணியிடங்களும், டிரைவர் ஒன்றும், ஜூனியர் சீனியர் பேலிப் வந்து பத்தொன்பது போஸ்டிங்கும், ஓஏ வந்து பத்து போஸ்டிங்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் காப்பி அட்டண்டர் ஓஏ வந்து இருபத்தி மூணு, examiner reader senior bailiff junior bailiff வந்து முப்பத்தஞ்சு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் மற்றும் நைட் வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் முப்பத்தி ஒன்பது போஸ்டிங்கும் இருக்குது.
வேலூர் இன்க்ளூடிங் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டங்களுக்கு ஜூனியர் சீனியர் பேலிஃப், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் வந்து மொத்தம் முப்பத்தி மூணு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் மசால்சி வந்து இருபது போஸ்டிங் வந்து இருக்குது. விழுப்புரம் இன்க்ளூடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் பார்த்தீங்கன்னா டிரைவர் வந்து மூணு போஸ்டிங்கும், காப்பி அட்டண்டர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் முப்பத்தி ரெண்டு போஸ்டிங்கும், எக்ஸாமினர் ரீடர் போன்ற பணிகள் நாற்பத்தெட்டு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் சமையலர் போன்ற பணிகள் நாற்பத்தோரு போஸ்டிங்கும் இதில் வந்து இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நாற்பத்தி ஒரு போஸ்டிங்கும், தூய்மை பணியாளர் நைட் வாட்ச்மேன் போன்ற பணியிடங்கள் வந்து மசால்சி வந்து பதினாறு பணியிடங்கள் இருக்குது. இதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இருக்குது. டிரைவருக்கு வந்து டென்த் குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஏ போன்ற பணிகள் வந்து எட்டாம் கிளாஸ் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற நைட்டு வாட்ச்மேன், தோட்ட பணியாளர் போன்ற பணிகள் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானதாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணும்போது மிக கவனமாக பண்ணுங்கள், அவசரப்பட்டு பண்ண வேண்டாம். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அப்ளிகேஷன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ வந்து நம்ம போடுவோம். சில சான்றிதழ்களை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த குறைவான பணியிடத்துக்கு வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கும். அது எந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வாங்கி இதை அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டண்டான சர்டிஃபிகேட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சொல்வோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுடைய உற்றார் உறவினருக்கு வந்து இந்த சேனலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.